அதிகமா சிந்திக்க சிந்திக்க
மைக் கொடுங்க, பேட்டரி போயிடுச்சு. ஆ கேளுங்க.
அதிகமா சிந்திக்க சிந்திக்க ஹீட் ஆச்சுன்னா மழை வரும்.
அதிகமாக சிந்திப்பதனால் உடல் சூடு வரும். அதெல்லாம் வராது, அப்படி வரவே வராது. அதிகமாக உழைத்தால் வரும். அதிகமாக சிந்திக்கும் பொழுது சூடு வராது. உஷ்ணம் என்ன வரும்? என்ன வரும்? உஷ்ணம். சூடு வேற, உஷ்ணம் வேற. உஷ்ணம்ங்கிறது உடலில் ஏற்படுகிற ஒரு வகையான யோக சூடு, ஒரு வகையான, ஆமா, யோகத்தினால் வரக்கூடியது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் நல்லெண்ணெயோ அல்லது அது மாதிரி நீங்க ஃபீல் பண்ணா நல்லெண்ணெய் தேய்ச்சிக்கலாம், விளக்கெண்ணெய் சாப்பிடலாம். சரிங்களா? அதுக்கு தான் என்ன பண்றாங்க, உணவு முறை. வாரத்தில் ஒரு முறையாவது கீரை சேர்த்துக்குங்க, பதினைந்து நாளுக்கு ஒரு முறையாவது கருணை கிழங்கு சாப்பிடுங்க, வாழை பிஞ்சு சாப்பிடுங்க, நிறைய காய்கறிகளை சேர்த்துக்குங்க. இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உடம்பு அந்த மாதிரி சீர்கேடு வராது. நம்ம அதை அடிக்கடி சொல்கிறோம் இல்லையா? சொல்கிறோமா இல்லையா? ஆமாம், அதெல்லாம் எழுதி வைக்கிறதோட சரியா? வீட்டுக்கு போய் என்ன பண்ணணும்? செயலாக்கம் படுத்தணும். எங்கே நாம் காலையில் போனால் சாயந்தரம் வரோம், வந்தால் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து எதையோ சூடு பண்ணி தட்டில் போட்டுடுறாங்கங்கிற மாதிரி இல்லை இருக்குல்ல? அப்படி தானே இருக்குது பெரும்பாலும். சரியாயிடும். நீங்கள் தான் அதில் என்ன பண்ணணும்? கவனம். என்ன பண்ணணும்? கவனம் செலுத்தணும். கவனம் செலுத்தலைன்னா குறைகள் சரீரத்தில் வரதான் செய்யும். சரீரம் நல்ல உணவுகளை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சரிங்களா? அதில் ஒன்றும் தவறுலாம் இல்லை. அதீதமாக சிந்திக்கும் பொழுது ஒருமை உண்டாகும். ஒருமை உண்டாகும் பொழுது உடலில் உஷ்ணம் உண்டாகும். அந்த உஷ்ணம் ஞான சூடுன்னு பேர், அல்லது யோக சூடுன்னு பேர். என்ன பேர்? யோக உஷ்ணம் அப்படின்னு பேர். உஷ்ணம் அப்படிங்கிறதுக்கு நாம சாதாரணமாக தொட்டு பார்க்குறோம் இல்லையா, இந்த சூடு இல்லை, புரியுதுங்களா? உஷ்ணம்னும் போது உடல் முழுக்க ஒரு வகையான அமைதி கூடும். அந்த அமைதி என்ன பண்ணும்னா எல்லா உறுப்புக்கும் ஓய்வை கொடுக்கும். என்ன கொடுக்கும்? ஓய்வு கொடுக்கும். என்ன பண்ணும்? ஆமாம், ஓய்வு கொடுக்கும்போது நீங்கள் என்ன நினச்சிடுறீங்க? அப்போ அந்த நேரத்தில் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும். உடனே எழுந்து மலை ஜலம் போனால் செயல்பாட்டுக்கு வராது. இப்போ வெந்நீர் குடிச்சிட்டோ இல்லை கொஞ்சம் தூரம் நடந்துட்டோ அந்த சிந்தனையை மாற்றியோ தான் நீங்கள் செயலாக்கம் கொண்டு வரணும். புரியுதுங்களா?
நாம க குளிர் காலத்தில் இப்படியே போகிறோமா போகிறோமா இல்லையா? ஆ போர்வை போத்திட்டு போகிறோம். கை என்னவாயிடுது? இப்படி விரைச்ச மாதிரி ஆயிடுது. அப்போ என்ன பண்ணுறோம்? ஒரு நெருப்பை பார்க்குறோம், இல்லை நெருப்பு இல்லை, என்ன பண்ணுவோம்? ஆ என்ன பண்ணுவீங்க? இரண்டு கரங்களையும் உராசுறது, நெருப்பு பக்கம் கொண்டு போயிட்டு கையை காட்டுறது இல்லை, ஏன் மூஞ்ச காட்டலாம்ல, காட்டுறோமா? ஏன் கையை காட்டுறோம்? செயலாக்கத்துக்கு கொண்டு வரோம். என்ன பண்ணுறோம்? செயல்படுத்துகிறோம். அது என்னவாயிடுது? விரைச்சி போது செயல்படுத்தப்படுத்த. ஆ அது போல யோகம் செய்யும் பொழுது, தவம் பண்ணும் பொழுது உடல் என்னவாயிடும்? சாந்தம் அடைஞ்சிடும். என்னவாயிடும்? சாந்தம் அடைஞ்சிடும். அப்போ ஹிருதயம் அதனுடைய வேகத்தை குறைச்சிக்கும், ஹிருதயம் தன்னுடைய வேகத்தை குறைச்சிக்கும், சுவாசம் வேகத்தை குறைச்சிக்கும், வயிறு குடல் பாகம் மற்ற எல்லாம் என்ன பண்ணிடும்? தன்னுடைய செயல்பாட்டை ஓய்வு எடுக்கும், கொஞ்சம் ஓய்வு எடுக்கும். அந்த ஓய்வின் பொழுது நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? எழுந்து போனீங்கன்னா சட்டுன்னு மல ஜல உபாதை இதெல்லாம் செயல்பாட்டுக்கு வராது. அதனால் கொஞ்ச நேரம் என்ன பண்ணணும்? மற்ற விஷயங்களை யோசிச்சுட்டு எழுந்து கொஞ்சம் நடந்துட்டு, இல்லைன்னா வீட்டு வேலைலாம் செஞ்சுட்டு கொஞ்சம் உடல் சகஜ வாழ்க்கைக்கு வந்த பிறகுதான் நீங்கள் கடமையை செய்யணும். புரியுதுங்களா? எல்லாம் ஒன்றும் குழப்பம் இல்லை.